அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது 27/9/2024 செப்டம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 11ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 6:05 வந்து சூரியன் உதயமாகுது. திதி வந்து இன்று மாலை 5:35 வரைக்கும் தசமி திதி. அதற்கு பிறகு ஏகாதசி திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:30 வரைக்கும் புனர்பூஷம். அதற்கு பிறகு பூச நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 6:03 வரைக்கும் நமக்கு வந்து அமிர்த யோகம். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நாள் முழுவதுமே நமக்கு மரண யோகம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் இன்று அதிகாலை 4:40 வரைக்கும் பரிகம் நாம யோகம். அதற்கு பிறகு சிவம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று அதிகாலை 5:32 வரைக்கும் வணிசை கரணம். அதற்கு பிறகு மாலை 5:35 வரைக்கும் பத்திரை கரணம். அதற்கு பிறகு பவகரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 4:32 வரைக்கும் கேட்டை நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதற்கு பிறகு மூல நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரைக்கும் இருக்குது. மாலை 4:45 5:45 வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் மதியம் 12 மணியிலிருந்து 1 மணி வரை இருக்குது. சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா 6:30 இரவு 7:30 வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் 6 மணியிலிருந்து 7 மணி வரை சுக்கிரன் ஓரை, 7 மணியிலிருந்து 8 மணி வரை புதன் ஓரை, 8 மணியிலிருந்து 9 மணி வரை சந்திரன் ஓரை, 9 மணியிலிருந்து 10 மணி வரை சனி ஓரை, 10 மணியிலிருந்து 11 மணி வரை குரு ஓரை, 11 மணியிலிருந்து 12 மணி வரை செவ்வாய் ஓரை, மதியம் 12 மணியிலிருந்து 1 மணி வரை சூரியன் ஓரை, 1 மணியிலிருந்து 2 மணி வரை சுக்கிரன் ஓரை, 2 மணியிலிருந்து 3 மணி வரை புதன் ஓரை, 3 மணியிலிருந்து 4 மணி வரை சந்திரன் ஓரை, சாயந்தரம் 4 மணியிலிருந்து 5 மணி வரை சனி ஓரை, 5 மணியிலிருந்து 6 மணி வரை குரு ஓரை. ராகு காலம் காலையில் 10:30 மதியம் 12 மணி வரை இருக்குது. குளிகை காலம் காலையில் 7:30 காலையில் 9 மணி வரை குளிகை நேரம் இருக்குது. யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரைக்கும் இருக்குது. சூலம் வந்து மேற்கு திசை, பரிகாரம் வந்து வெள்ளம். மேற்கு திசையில் ஒரு நல்ல காரியத்துக்காக போகிறவங்க, அந்த மேற்கு திசையில் பயணம் பண்ணக்கூடியவங்க கொஞ்சம் வெல்லம் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த வெல்லத்தை சாப்பிட்டுட்டு நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகிறது உங்களுக்கு வந்து போகிற காரியத்தில் தடங்கள் இல்லாமல் இருக்கும்.
நாள் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா மூல நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. நீங்கள் வந்து என்ன பண்ணணும், கொஞ்சமாக தயிர் எடுத்து அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு நீங்களும் அதே மாதிரி கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி சாப்பிட்டுட்டு வீட்டை விட்டு வெளியில் போனீங்கன்னா நீங்கள் போகிற காரியம் வந்து உங்களுக்கு தடங்கள் இல்லாமல் நடக்கும். அதே மாதிரி வீண் பிரச்சனைகள் வந்து உங்களை தேடி வராது. தேவையில்லாமல் உங்கள் மனசு வந்து கஷ்டம் இல்லாமல், மனசில் வந்து தேவையில்லாத கஷ்டங்கள் வராமல் உங்களுக்கு சந்திராஷ்டமத்துலேருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ளலாம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம எந்த தெய்வத்தை வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே பொதுவாக அம்மன் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. பொதுவாக இன்றைக்கி தசமி திதி அப்படிங்கிறதுனால நம்ம வந்து துர்க்கை அம்மன், மீனாட்சி அம்மன், அந்த மாதிரி காமாட்சி அம்மன், காளிகாம்பாள் அந்த மாதிரி அம்பாளை வந்து வழிபடுறது உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லதை கொடுக்கும். இன்றைக்கி வந்து எந்த மாதிரி வேலைகள் வந்து செய்யலாம், இந்த நாளில் வந்து எந்த ஒரு நல்ல காரியங்களும் வந்து செய்யலாம். பரிகாரம் செய்யக்கூடிய பரிகாரம் ஏதாவது இருக்குது அப்படின்னா பரிகாரம் வந்து நம்ம நவகிரக பரிகாரமாக இருக்கட்டும், நமக்கு கல்யாணத்துக்காக அது வீடு வாங்கக்கூடிய அந்த மாதிரி எந்த ஒரு இதுக்கும் பரிகாரம் செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி நம்ம வந்து கண் சிகிச்சை, கண்ணுக்கு வந்து நம்ம பிரச்சனையாக இருக்குது, டாக்டரை போய் பார்க்கணும் அப்படின்னா இன்றைக்கி வந்து நீங்கள் இந்த நாளில் வந்து இந்த கண் சிகிச்சையை வந்து மேற்கொள்கிறது ரொம்ப நல்லது. விதைகளை வந்து வாங்குறதுக்கும் விதைக்கிறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. அதே போல் நம்ம வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கும் ஒரு நல்ல நாளாக இன்றைக்கி வந்து இருக்குது. காம்பவுண்ட் வால் வந்து காம்பவுண்ட் வாலை கட்டுறதும், காம்பவுண்ட் வாலில் ஏதாவது நம்ம பெயிண்டிங் பண்ணுறதும், காம்பவுண்ட் வாலில் ஏதாவது நம்ம வந்து வேலை செய்கிறதுக்கும் இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி ஒருத்தரை வந்து ரொம்ப நாளாக ஒரு முக்கியமான நபரை வந்து நம்ம சந்திக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை இந்த நாளில் சந்திக்கிறது வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்கும். தர்ம காரியங்கள், அதாவது கோயிலுக்கு வந்து நம்ம வந்து அன்னதானம் கொடுக்கறது, அதே மாதிரி கோயிலில் போய் நம்ம அபிஷேகத்துக்கு பணம் கட்டுறது, இந்த மாதிரி தர்ம காரியங்கள் செய்கிறதுக்கும் இன்றைக்கி வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. அனைவருக்குமே இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.